ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அன்பான எதிரியே நாவல் பகுதி ஒன்பது. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மறுநாள் அனல்வேந்தனும் குடும்பமும் கலைவாணியின் வீட்டை அடையும் போது யாரோ சில விருந்தினர் வீட்டின் நடுஹாலில் அமர்ந்திருந்தனர். நேற்று போலவே கலைவாணியின் உறவினர்கள் சிலரும் ஹாலின் ஒரு ஓரத்தில் அமர்ந்திருப்பதை கண்டனர். டேய் வேந்தா, இது யாருன்னு தெரியுதா? நடுஹாலில் அமர்ந்திருந்த அந்த நடுத்தரு வயது நபரை காண்பித்து ராஜலிங்கம் கேட்டார். அவரை கண்டதும் முகமலர்ந்த அனல்வேந்தனின் அப்பா, அட இது நம்ம சுப்பிரமணியாச்சே, பார்த்து பல வருஷம் ஆயிப்போச்சு. ஆமா, இவன் என்ன இங்க? உற்சாகத்தோடு அந்த நபரின் அருகில் அப்பா செல்ல அவரும் எழுந்து அப்பாவை கட்டி கொண்டார். ஆமா, நீ என்னடா இங்க? ஏன் நீ மட்டும்தான் ராஜலிங்க குடும்பத்துல பொண்ணு எடுப்பியா? நாங்க எடுக்க மாட்டோமா? புரியல. அனல்வேந்தனின் அப்பா மனதில் ஒரு நெருடல். கலைவாணியை பெண் கேட்டு வந்திருப்பார்களோ? டேய், நீ இந்த வீட்டு சின்ன பொண்ண மருமகளாக்கிக்க போற, நான் இந்த வீட்டு பெரிய பொண்ண மருமகளாக்கிக்க வந்திருக்கேன். இப்போதுதான் அப்பா அம்மாவுக்கு உயிரை வந்தது. ஆனால் அனல்வேந்தனிடம் எந்த சலனமும் இல்லை. தன்னை மீறி கலைவாணி எங்கும் செல்ல முடியாது என்று அவனுக்கு நன்றாக தெரியும் அல்லவா? முத்தமிழ பொண்ணு பார்த்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி தெரிஞ்சதும் கலைவாணிய பொண்ணு கேட்டுதான் நாங்க இங்க வந்தோம். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறமா தான் ராஜலிங்கம் நடந்த விஷயத்த சொன்னான். அப்படின்னா முத்தமிழே எங்களுக்கு போதும்னு சொல்லிட்டோம்டா. அண்ணா, நான் கூட நீ தப்பிச்சிட்டேன்னு நினைச்சேன். ஆனா நீ மாட்டினது மாட்டினதுதான் போல. அக்னி குரலை தாழ்த்தி கூற, நான் அந்த கலைவாணி கிட்ட சிக்கி சீரழிஞ்சா கூட பரவாயில்ல அக்னி, அவளுக்கும் எனக்கும் கண்டிப்பா கல்யாணம் நடந்தே ஆகணும். அண்ணா, இது வீண் பிடிவாதம்னு தான் எனக்கு தோணுது. நாம அவமானப்பட்டது இந்த கிராமத்துல தானே, சென்னையில இல்லையே. நாம இனிமே இந்த ஊருக்கு வரப்போறது இல்ல, இங்க வந்து வாழ போறது இல்ல, இங்க இருக்கிற ஊர் மக்களை இனிமே ஃபேஸ் பண்ண போறது இல்ல. அப்புறம் எதுக்கு தேவையில்லாம கலைவாணின்ற தண்டவாளத்துல தலையை கொண்டு போய் வைக்கிற? உம் நீ சொன்ன மாதிரி நாம இனிமே இங்க வரமாட்டோம் தான், அதுக்கு அவசியமும் இல்ல. ஆனா இங்க இருக்கிறவங்க அடிக்கடி சென்னை வந்து போறாங்க, அது உனக்கு தெரியுமா? அதை விட மேல இங்க இருக்கிற சில பேர் அங்கேயே செட்டில் ஆகி இருக்காங்க, கிராமத்துக்கு அடிக்கடி வந்து போறாங்க. இந்த ஊர் மக்கள் எத்தனை பேர் நம்ம கண்ணெதிரில இருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா? நம்மள இந்த ஊர்ல எத்தனை பேர் பார்த்திருப்பாங்கன்னு உனக்கு தெரியுமா? நமக்கு அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு கண்டிப்பா நம்மள தெரிஞ்சிருக்கும்.
திடீர்னு அவங்கள யாராவது ஏதாவது பொதுக்கூட்டத்துல, அதாவது ஏதாவது கல்யாணம் இல்ல வேற ஏதாவது ஃபங்க்ஷன்ல நம்மள பார்த்துட்டு நம்ம கிட்ட வந்து பேசுவாங்க. உங்களை எங்களுக்கு தெரியும், நாங்களும் பூவனம் தான், அதுதானே உங்க சொந்த ஊர், உங்களை அங்க பார்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கத்திலேயே நிக்கிறவங்க இவங்களை எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்பாங்க. அவங்க கிட்ட கதை கதையா இவங்க சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம மானம் காத்துல பறக்கும். அதை தவிர்க்கத்தான் இந்த கல்யாணம். புரியுதா அண்ணா? நீ ஏன் இப்படி காடு மலையெல்லாம் ஏறி சிந்திக்கிற? சில விஷயங்கள்ல காடு மலை ஏறி சிந்திக்கதான் வேணும். நாளைக்கு அடிபட்டு அவமானப்பட்டு நிக்கும் போது அட அன்னைக்கு இதை பண்ணிருக்கலாமேன்னு தோணும். அப்படி ஒரு எண்ணம் வரக்கூடாதுன்னு தான் இப்பவே யோசிச்சு இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கேன். நீ புத்திசாலியா இல்ல அதிபுத்திசாலியான்னு தெரியல, ஆனா நாம இனிமே அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிக்க கூடாதுன்னு நீ இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கேன்னு மட்டும் எனக்கு ரொம்ப நல்லா புரியுது. ஆனா அண்ணா, உன் மேல இருக்கிற கோபத்துல அந்த கலை உன்னை மட்டும் இல்ல, நம்ம குடும்பத்தையே சேர்த்து வச்சு பழி வாங்கலாம். அதை எப்படி தடுக்க போற? அவ என் மனைவி ஆயிட்டா அவளை எப்படி என்னுடைய கண்ட்ரோல்ல கொண்டு வர்றதுன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். பொண்டாட்டியை எப்படி கையாளணும்னு தெரியாத முட்டாள் இல்லைன்னா அதை நான் பாத்துக்கிறேன். ஓ அப்படியா? அப்ப நீ மொத்தமா ப்ரிப்பேர் ஆயிட்டு தான் இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்ட போல. கண்டிப்பா கலை மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணும்போது நாலு பக்கமும் சிந்திச்சுதானே செயல்பட முடியும். இருவரின் உரையாடலும் தொடர பெரியவர்கள் அனல்வேந்தன் கலைவாணி திருமணத்தை நிச்சயித்திருந்தனர். முதலில் நிச்சயிக்கப்பட்ட முகூர்த்த நாளில் முத்தமிழ் மற்றும் வேலவன் என்ற இளைஞனுக்கும் தான் திருமணம் நடக்கிறது. ஒரு மாதத்திற்கு பிறகு அனல் கலை திருமணமும் நடைபெறும் என்று முதியவர் ஒருவர் கூற இன்றும் விருந்தோடு அனைத்தும் முடிவுக்கு வந்தது. அக்னியோடு அனல்வேந்தன் பேசிக் கொண்டிருந்தாலும் அவன் விழிகள் ஏனோ கலைவாணியை தேடி ஓடிக்கொண்டுதான் இருந்தது. இறுதி வரை அவள் அவன் கண்ணில் சிக்கவே இல்லை. கலைவாணி வீட்டாரிடம் விடை பெற்று வாசலுக்கு வரும்போதுதான் அனல்வேந்தனின் கண்கள் வெறுமனே அந்த வீட்டின் பிரம்மாண்டத்தை அளக்க வெளிப்புறத்தை ஒரு சுற்று சுற்றி வரும்போது வீட்டின் பின்புறத்தில் காவி உடை அணிந்து நிற்கும் ஒரு ஐம்பது ஐம்பத்தி ஐந்து வயதான ஆசாமியை கண்டான். அவர் அருகில் ஒரு பெண் நிற்கிறாள். வளையல் அணிந்த கை மட்டுமே தெரிகிறது, முகம் சரியாக தெரியவில்லை. அங்கிள், அது யாரு சன்னியாசி மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு? அந்த ஆசாமியை கை காண்பித்து வழி அனுப்ப வந்த ராஜலிங்கத்திடம் கேட்டான் அனல்வேந்தன். அவரது விழிகள் வீட்டின் பின்பக்கம் ஓடியது.
ஓ, இவரா? இவரு வைத்தியர். காவிதான் எப்பவும் உடுத்துவாரு. ஆனா சன்னியாசி கிடையாது, சம்சாரி தான் என்றவர், வைத்தியரே அங்க என்ன பண்றீங்க என்று சத்தமாக குரலை உயர்த்தி கேட்டார். பதறி போய் திரும்பி பார்க்கும் வைத்தியரின் விழிகளில் ஏதோ கள்ளத்தனம், பதற்றம். சட்டென்று இரண்டையும் மறைத்தவர், இல்லையா, மருந்துக்கு தேவையான சில மூலிகை நம்ம காய்கறி தோட்டத்துல இருக்கு, அதை பறிக்க வந்தேன். வைத்தியரின் அருகில் நின்று கொண்டிருந்த அந்த பெண் சட்டென்று அங்கிருந்து மறைந்து விட்டாள். இங்க மூலிகை இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அது வந்து கலைதான் சொன்னாங்க. கலையா? கலைய எங்க எப்போ பாத்தீங்க? கோயில்ல நேத்து பார்த்தேன். ஒரு மூலிகை எங்க தேடியும் கிடைக்கல. கடைசியில ஒரு செடி மட்டும் கோயிலுக்குள்ள கிடைச்சது. அதை பறிச்சுட்டு கவலையா நின்னுட்டு இருக்கும் போது கலைதான் என்ன ஏதுன்னு விசாரிச்சாங்க. கையில இருந்த செடியை காட்டி, இது அரிய வகை மூலிகை, எங்க தேடியும் கிடைக்கலன்னு சொன்னேன். வீட்டு காய்கறி தோட்டத்துல இந்த செடி நிறைய நிக்குது, அங்க வந்து பறிச்சுக்கங்கன்னு கலைதான் சொன்னாங்க. அங்கேயே நின்னு பேசிட்டு இருந்தா எப்படி? இங்க வாங்க. வைத்தியர் தயங்கி தயங்கி ராஜலிங்கத்தின் அருகில் வந்து நின்றார். மூலிகை பறிக்க வந்ததா சொன்னீங்க, ஆனா கையில எங்க செடி எதையும் காணோம். இல்லையா, நான் இப்பதான் வந்தேன், மூலிகை இன்னும் பறிக்க ஆரம்பிக்கல. உங்க பக்கத்துல யாரோ நின்னு பேசிட்டு இருந்த மாதிரி இருந்ததே, யாரது? கை மட்டும்தான் தெரிஞ்சது, யாரது? அது வந்து வந்து கலைவாணிதான் ஐயா. செடி இருக்கிற இடத்த காட்டுறதுக்காக வந்தாங்க. உம், நான் சொல்ற எதையும் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. எத்தனை தடவை சொன்னாலும் உங்களுக்கு புரியாதா? இல்லையா, நானா போய் கலைவாணி அம்மா கிட்ட எதுவும் பேசல. என்னை பார்த்துட்டு அவங்க தான் வெளியில வந்து மூலிகை செடி அங்க இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்குள்ள நீங்க கூப்பிட்டுட்டீங்க. நான் வேற எதுவும் அவங்க கிட்ட பேசல. சரி, மூலிகை செடியை மட்டும் பறிச்சுட்டு சீக்கிரமா இங்கிருந்து கிளம்புங்க. சரி ஐயா. வைத்தியர் வேகமாக பின்பக்கம் நோக்கி நடந்தார். டேய், ஏண்டா வைத்தியரை இப்படி அதட்டுற? எல்லாம் காரணமாதான். அப்படி என்ன காரணம்? அதை இன்னொரு நாள் சொல்றேன்டா. தங்களுக்கு முதுகை காட்டி நடந்து செல்லும் வைத்தியரின் மீதுதான் அனல்வேந்தனின் கண்கள் இருந்தது. அவரிடம் ஏதோ தவறு இருப்பது போல் அவன் மனதுக்கு தோன்றியது. ஏனோ அவரது அந்த பதற்றமான விழிகள் அவன் மனதிலிருந்து மறையவே இல்லை. விடை பெற்று ஹோட்டலை அடைந்த பிறகும், ஏன் சென்னை வந்த பிறகும் கூட அவரது அந்த பதற்றமான கள்ளத்தனமான கண்கள்தான் அனல்வேந்தனின் கண்முன் வந்து சென்று கொண்டே இருந்தது. சென்னையை அடைந்த இரண்டே நாளில் பிரகாஷ் அங்கிள் சென்னை திரும்பிவிட்டார். அவர் நேராக அனல்வேந்தனின் வீட்டிற்கு தான் வந்தார். அன்று ஒரு ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தது. அனல்வேந்தன் ஹாலில் அமர்ந்து செய்தித்தாளை புரட்டி கொண்டிருந்தான். அவன் அருகில் வந்து அமர்ந்தவர், என்னப்பா இப்ப உனக்கு சந்தோஷம் தானே என்று கேட்க, தலையை உயர்த்தி பார்த்து அவரை கண்டு வியந்தவன், அட அங்கிள், நீங்க எப்ப வந்தீங்க? அக்னிதான் தன் அருகில் வந்து அமர்ந்தாள் என்றுதான் முதலில் நினைத்தான் அனல்வேந்தன்.
உங்க கார் என்கிட்ட தானே இருக்கு, நீங்க ஏன் என்ன கூப்பிடல? உன்னை எதுக்கு சிரமப்படுத்தணும்? டிரைவரை கூப்பிட்டு இன்னொரு கார் எடுத்துட்டு வர சொல்லிட்டேன். சரி அதை விடு, நீ ஹாப்பியா இருக்கியா இல்லையா? நீ விரும்பின மாதிரியே கலைவாணியே உனக்கு மனைவியா வரப்போறா. சந்தோஷம் தானே? தன் காதலியை தன்னோடு சேர்த்து வைத்த மன நிறைவையும் மகிழ்ச்சியையும் அவர் முகத்தில் கண்டான். அவரிடம் என்ன கூற இயலும்? உம் ரொம்ப சந்தோஷம்தான். எனக்கு நீங்க பெரிய உதவி பண்ணிருக்கீங்க, அதுக்காக உங்களுக்கு ஒரு பெரிய thanks. தேங்க்ஸோட நிப்பாட்டிடாத, சீக்கிரமா கல்யாண சாப்பாடை போடு. அப்பா உங்ககிட்ட கல்யாண டேட் சொல்லிட்டார்ல, அப்புறம் என்ன சீக்கிரமா கல்யாண சாப்பாடு போடுன்னு என்கிட்ட சொல்றீங்க? அதற்குள் பிரகாஷ் அங்கிளின் குரலை கேட்டு தன் அறையிலிருந்து வெளிப்பட்டார் அப்பா. நண்பன் ஒருவனிடமிருந்து அழைப்பு வர செல்லை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றான் அனல்வேந்தன். நாட்கள் வேகமாக ஓடி மறைந்தது. இன்றுதான் முத்தமிழின் திருமணம். இதற்கிடையில் கலைவாணி பல முறை அனல்வேந்தனை அழைத்து விட்டாள். பிளீஸ்ங்க, நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம். கல்யாணம் நடந்தா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில சண்டை மட்டும்தான் வரும். தினைக்கும் சண்டை நடக்கும். தேவையில்லாம எதுக்காக சண்டை போட்டுட்டு ஒரு வாழ்க்கை வாழணும்? ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுங்க. நான் என் வழியில முயற்சி பண்றேன், ஆனா அப்பா ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு. ஓஹோ, இதுக்கடையில நீ கல்யாணத்தை நிப்பாட்டுற ஏற்பாடையும் பாத்துட்டா இருக்க? எங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா என்ன கல்யாணம் பண்ணிக்க. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் கூட குடும்பம் நடத்தணும்ன்ற ஆசை ஒண்ணு எனக்கு இல்ல. நீ என்ன அவமானப்படுத்தி இருக்க. அந்த அவமானத்தை தொலைக்க இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும். சண்டை வந்தா வந்துட்டு போட்டும் என்று கூறிதான் ஒவ்வொரு முறையும் அழைப்பை துண்டித்தான் அனல்வேந்தன். நேற்று கூட போன் செய்து, நாளைக்கு நீங்க அக்கா கல்யாணத்துக்கு வருவீங்கல்ல என்று கேட்டாள். அவள் ஆவலோடு கேட்பது போல் அவனுக்கு தோன்றியது. கண்டிப்பா வருவேன். ஏன் கேக்குற? இல்ல, கல்யாணத்துக்கு வரும்போது கல்யாணத்தை நிப்பாட்ட ஏதாவது ஒரு ஐடியாவோட வாங்களேன். உங்களுக்கும் எனக்கும் எந்த பாதிப்பும் இல்லாத மாதிரி கல்யாணத்தை நிப்பாட்டிடுங்களேன் பிளீஸ் என்று அவள் கெஞ்ச, எந்த கல்யாணம் நடக்கும் என்று கூறி அழைப்பை துண்டித்து விட்டான். அப்பா அம்மா தங்கையோடு நேற்றே தன் சொந்த காரில் தான் பழனி புறப்பட்டிருந்தான் அனல்வேந்தன். இந்த காரை வாங்குவதற்காக அக்னியின் திருமண சேமிப்பிலிருந்து ஒரு பைசாவை கூட அவன் எடுக்கவில்லை. ஒரு கார் வாங்க வேண்டும் என்பது அவன் சிறுவயது கனவு. ஐந்தாம் வகுப்பு முதலே அதற்காக அவன் காசை சேமிக்கிறான். இப்போதுதான் ஒரு கார் வாங்கும் அளவு காசு அவனிடம் சேர்ந்தது. சொந்த காசில் கார் வாங்கி அதில் தன் குடும்பத்தை அமர்த்தி ஓட்டும் போது என்ன ஒரு ஆனந்தம். அப்பா அம்மா அக்னியின் முகத்தில் கூட என்ன ஒரு மகிழ்ச்சி. திடீரென்று காரை வாங்கி வந்து வீட்டு வாசல் முன் நிறுத்தி அவர்களுக்கும் இன்ப அதிர்ச்சி கொடுத்து விட்டான் அனல்வேந்தன். பகுதி ஒன்பது நிறைவடைந்தது. பகுதி பத்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.